தந்தை, மகன், தூய ஆவியினுடைய அருளும் ஆசீரும் உங்கள் ஒவ்வொருவரோடும் நிறைவாக இருப்பதாக. நாங்கள் இன்று திருவருகை காலத்தின் இரண்டாவது வாரத்தின் வியாழக்கிழமைக்குள் காலடி பதிக்கின்றோம். இன்றைய இந்த நாளிலே திருப்பாடல் ஆசிரியருடைய வார்த்தைகளோடு உள்நுழைவோம். ஆண்டவர் இரக்கமும் கனிவும் உடையவர். ஆண்டவர் இரக்கமும் கனிவும் உடையவர். இரக்கத்தோடும் கனிவோடும் வாழ வேண்டியவரை, வாழ்ந்து கொண்டிருப்பவரை நாங்கள் வரவேற்க காத்திருக்கிறோம். ஆகவே எங்களுடைய உள்ளங்கள் கிறிஸ்துவனுடைய வருகையை எதிர்பார்த்திருக்கின்றது, அவருடைய பிறப்பை அண்மித்துக் கொண்டிருக்கிறது. ஆகவே எங்களை நாங்கள் தயார்படுத்துகின்ற இந்த காலத்திலே நானும் நீங்களும் இரக்கமும் கனிவும் உடையவர்களாக நாங்கள் வாழ வேண்டும். ஒருவருக்கொருவர் இரக்கம் காட்டுபவர்களாகவும் கனிவுடையவர்களாகவும் நாங்கள் வாழ வேண்டும் என்பதை திருப்பாடல் ஆசிரியருடைய வார்த்தைகள் மூலமாக ஆண்டவர் எங்களுக்கு வெளிப்படுத்தி நிற்கின்றார். எங்களுக்கு மூர்க்க குணங்கள் வேண்டாம், நான் என்ற அகந்தை வேண்டாம், நானே எல்லாவற்றிற்கும் பொறுப்பு, நானே எல்லாவற்றிற்கும் முதன்மை, நானே எல்லாவற்றிற்கும் தலைவன் தலைவி, ஆகவே நான் சொல்வதை செய் என்ற ஒரு அந்த நிலைகள் வேண்டாம், நிலைகள் வேண்டாம். எங்கள் நாங்கள் எப்படி இருந்தாலும், எந்த நிலையில் வாழ்ந்தாலும், உயர் பதவியில் இருந்தாலும், தலைமைத்துவத்தில் இருந்தாலும், ஆட்சியில் இருந்தாலும், பொறுப்புகளில் இருந்தாலும், என்னுடைய வாழ்க்கையிலே நான் கனிவோடும் இரக்கத்தோடும் வாழ்பவனாக வாழ்பவளாக நான் மாற வேண்டும். எல்லோரும் இறைவன் கொடுக்கப்பட்ட கொடைகள் என்பதை உணர்ந்து நாங்கள் எந்த நிலையில் இருந்தாலும், எப்படிப்பட்ட நிலையில் இருந்தாலும் நாங்கள் கனிவோடும் இரக்கத்தோடும் வாழுகின்ற உள்ளங்களாக நாங்கள் பிரதிபலிக்க வேண்டும். ஆண்டவருடைய வருகைக்காக ஆயத்தம் செய்கின்ற நாங்கள் கனிவோடும் இரக்கத்தோடும் வாழ்ந்து இறைவனுடைய வருகையை நாங்கள் அன்போடு ஏற்று இவருடைய வருகைக்காக நாங்கள் காத்திருக்க இன்றைய இந்த நாளுக்குள் நாங்கள் காலடி பதிப்போம். அன்னை மேரி மூலமாக நாங்கள் ஒருவரும் கனிவோடும் இரக்கத்தோடும் வாழுகின்ற உள்ளங்களாக வாழ பிரயாசப்படுவோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவிகள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.